இன்று சீக்கிரத்தில் முடியவில்லை போலிருக்கிறது.
ஆம், நேரம்தான் ஆகிவிட்டது. வழியில் எதிர்பாராத ஒரு வேடிக்கை.
வேடிக்கையாகத்தான் இருக்கிறது உங்கள் பேச்சு. மகாராஜா, நகர சோதனைக்கா இந்த நாகரிக உடைகள், நல்ல வாசனை, ஜவ்வாது போட்டு. ஓ, மாப்பிள்ளை மணவரையிலிருந்து இப்போதான் திரும்புகிறீர்கள் போலிருக்கிறது. தங்களின் புது மணமகள் யார்தான் சுவாமி?
கமலாவதி, நாவை அடக்கி பேசு. போ அப்புறம்.
உங்களை இவ்வளவு கேவலமாகவா மாற்றிவிட்டது அந்த சண்டாளின் சகவாசம்? மகாராஜா, தர்க்க நியாயவாதங்களுக்கு புறம்பாக தான் தோன்றிய முறையில் பேசி அகாரணமாக அடித்து என்னை புண்படுத்திவிட்டு உங்களை நானும் இனி பார்க்க தயாராக இல்லை. உங்களை காணவும் என் கண் கூசுகிறது. வேசி தேவசேனை நேசத்தின் வேகம் தணிந்த பின் தாங்களாக வந்து என்னை பார்த்தாலொழிய நானாக வந்து தங்களை எப்போதும் பார்க்க மாட்டேன் என்பதையும் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மகாராணி கமலாவதிக்கு உங்கள் புதிய ரதிதேவின் அழகில்லாமல் இருக்கலாம். ஆனால் அவளின் இந்த மஞ்சள் கயிற்றுக்கு ஒரு தனி மகிமை உண்டென்பதை மட்டும் உணரும் காலம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு நாள் வந்தே தீரும். போய் வாருங்கள் உங்கள் புண்ணிய சேவைக்கு. போங்கள்.
நீ சொல்லவே வேண்டாம், நானே போய் கொண்டுதான் இருக்கிறேன்.
அம்மா, இந்த புள்ளிதான் அடையாளம். இதில் போடு விஷத்தை. பத்திரம். மகாராஜா, இனி என்னால் இருக்க முடியாது. என் உடம்பு கொதிக்கிறது. மஞ்சுளா, மஞ்சுளா. அத்தான், சூடான பால், தலைவலி பறந்து விடும்.
சேனா, காமக்கள்ளிகள் தங்கள் கணவன்மார்களுக்கும் பாலில் விஷம் கலந்து கொடுப்பார்களாமே, நீ கேள்விப்பட்டிருக்கிறாயோ?
இல்லை அத்தான், இந்த பாலில் அப்படியொன்றும் இல்லை.
நீ சொல்லும் போது எனக்கு என்ன பயம்? சேனா, இப்படி வா, என் கையால் உனக்கு பாலை கொடுத்து ரொம்ப காலமாயிட்டல்லவா?
அதெல்லாம் கல்யாணமான புதியதில்.
சே சே, அப்படி சொல்லாதே. குடி.
தேவாமிர்தமாக இருக்கிறது அத்தான்.
சரி, அதை கொடு, நானே குடிக்கிறேன்.
ஏனா நான் தான் கொடுப்பேன்.
குடிக்காத குடிக்காத, விஷம் விஷம்.
விஷம் வேலை செய்கிறதாக்கும். உன் போன்ற புத்திசாலிகளின் போக்கே இப்படித்தான்.
அடி ராட்சசி, சோரம் செய்தது போராதென்றா சொந்த புருஷனை மருந்திட்டுக் கொள்ளுகிறான். பாவி!
உன்னால் நான் பெற்ற துன்பங்கள் ஒன்றா இரண்டா? என் உயிர்காதலன் ருத்ரசேனிடமிருந்து என்னை பிரித்தாய். இப்போது என் கருத்து பூத்து காய்த்து கனியாகும் நிலைமையில் இருக்கிறது. உன்னை உயிரோட வைத்திருந்தால் வேற அல்லவா வெட்டி போடுவாய். அதனால் தான் நான் முந்திக் கொண்டு விட்டேன். மனைவியின் மனதிறந்து நடக்க தெரியாத மடையன்களுக்கெல்லாம் இதே கதிதான் எந்த காலத்திலும்.
நிறுத்துங்கள் நாடகத்தை.
கணவனை கொன்றாள், காட்டாற்றில் உருட்டினாள். காதகி இன்னும் உயிர் வாழ்கிறாள், வாழ்கிறாள், உயிர் வாழ்கிறாள்.
எங்கே நாடக கும்பல்?
விரட்டி கொண்டே போனோம், தப்பி விட்டார்கள்.
சீ, வெட்கமில்லை, போடுங்கள் இதை விட்டு. தப்பி விட்டார்கள்.
ஏமா நாடகக்காரர்கள்
பரிசு
கொடுக்க வேண்டியதாம்மா. நம்மை காட்டி கொடுக்கிற கதையா இருந்தாலும் நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது.
போடி வெளியில போ.
நாடகம், நாடகம் என்னை வைத்து எழுதப்பட்டது. கேசரிவர்மன் உயிரோடு. பிணம் பிழைப்பதாவது, பிணம் பிழைப்பதாவது.
ஒருவேளை விஷம் சரியாக வேலை செய்யாமல்.
பிரபு, வழக்கமான புன்சிரிப்பில்லை, வாட்டத்தோடு இருக்கிறீர்கள். என்ன காரணம் சுவாமி?
ஒன்றுமில்லை.
பிறகின் கண்ணே இந்த தனிமையில் இருக்கிறவில்லை, கண்களிலே கலக்கம்.
பாலா
ஏன்? ஓஹோ, நாடகம் நினைவுக்கு வந்து விட்டதோ?
அதெல்லாம்
பெருமுச்சால் பேசுவானே, என்னையே கேளுங்கள். என் கணவர் கேசரிவர்மன் நம் காதலை காண சகிக்காமல் ஊரை விட்டு ஓடிவிட்டார் என்று தங்களிடம் சொல்லியிருந்தேன்.
ஆமாம். இப்போது
நஞ்சு கொடுத்து தன் கணவனை கொல்லுகிறாள் நாடக தேவசேனை. தாங்களும் அதை உண்மை என்று நம்பி இதில் எது வேண்டுமானாலும் தாங்கள்.
வேண்டாம், நீயே கொடு.
இல்லை, தாங்கள் விரும்புவதை எடுத்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் ஒரு சங்கடமான நோய், காதல் வாழ்வை துண்டாக்கும் கட்டாரி. அது வீரரையும் கோழையாக்கும். எடுத்துக் கொள்ளுங்கள்.
அது கூட வேண்டாம், இரண்டையும் நானே சாப்பிடுகிறேன்.
வசந்தி, வசந்தி,
என்னை மன்னித்து விடுங்கள் மகாராஜ். பல ஆண்டுகளாக தங்கள் பத்தினியாக வாழ்ந்தேன். அதை வைத்து கேட்கிறேன். ஆபரணம், ஆடம்பர வாழ்வு, அரச போகம் போதும். தாருங்கள் தயவு செய்து காஷாய உடை, கையிலே ஒரு ஓடு. மறுக்காதீர்கள் சுவாமி, போக விடை கொடுங்கள்.
போவதா? நீயா இங்கே கண்ணே?
உலகம் மிகப்பெரியது பிரபு. அதன் ஜனக்கூட்டத்திலே நானும் ஒரு துளியாகி விடுகிறேன். தங்கள் பெயரை ஜபித்துக் கொண்டு என் ஜென்மத்தை கழித்து விடுகிறேன். தங்கள் காலடியில் கிடக்கும் என் கனிந்த வாழ்வு தீ மூட்ட திட்டம் போட்டு விட்டார்.
திட்டம் யார்?
மகாராணிதான்.
யார்? பத்மாவதியா?
இல்லை, பச்சை புழுகு. பாராளும் வேந்தே, பாகுமொழியில் பலியாகாதே.
மகாராஜா, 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 பாருங்கள் சுவாமி, பாருங்கள். நான் கேள்விப்பட்டது உண்மைதான். மகாராணி மந்திரஜாலங்கள் இவர் நடத்துகின்றார்களா? என்னை உங்கள் மடையிலிருந்து பிரிக்க.
கவனிக்க வேண்டியதுதான். யாரங்கே? யாரங்கே பேசியது என்று தேடி பாருங்கள். ஒளிந்திருக்கிறார்களா யாராவது என்று. போ.
அம்மா, புறையோடி விட்ட புண்ணுக்கு புனுகு பூச்சு, பொல்லாங்கு காரியின் போலி வேடத்தை பொசுக்க பொறுமை போதும் அம்மா. பொறுத்ததெல்லாம் உத்தரவு கொடுங்கள், உரு தெரியாமல் ஆக்குகிறேன் அந்த ஊர்கெடுப்பவளை.
மனோகரா, இரு.
அம்மா, ஒரே வீச்சு, வேஷக்காரி வசந்தா தொலைந்தான்.
பொறு செல்வா, அதை விட ஒரு புனிதமான காரியத்தில் உன்னை ஈடுபடச் சொல்கிறேன்.
என்னம்மா அது?
இந்த வாள் ஏது தெரியுமா?
நாடகத்தில் கூட இது மாதிரி ஒரு வாழ். ஆமா, பார்த்தேன்.
நாடகத்திலே வந்த வாள் போலிவாள், நான் சொல்வது போர்வாள். மனோகரனின் பாட்டனார் மகாராணியின் தந்தை அதிவீரசேரருடையது அந்த வாள்.
அதிவீரசேரர் நாடக பெயர் அதிதீர சூரர். அப்புறம்
பாண்டியன் முத்து விஜயன் எதிர்பாராத முறையில் மனோகரனின் பாட்டனாரை ஜெயித்து ரத்ன சிம்மாசனத்தையும் கைப்பற்றினான். போர் முனையில் காயம்பட்ட பாட்டனார் சாகும் பொழுது முத்து விஜயனை பழிவாங்கும் பொறுப்பை குழந்தை மனோகரனிடம் ஒப்புவித்து உயிர் நீத்தார். தாத்தாவின் விருப்பத்தை மனோகரனின் கடன் தோள்கள் நிறைவேற்றி வைக்க வேண்டும்.
ஆமாம் மனோகரா, நம்முடைய பரம்பரை ரத்ன சிம்மாசனம் விடுதலை பெற வேண்டும்.
விடை கொடுங்கள், வெற்றி மழை பொழிய வைக்கிறேன். வீணன் முத்து விஜயனின் விழா எலும்பை நொறுக்குகிறேன். சூது செய்து பிறர் நாட்டை சுருட்டிக் கொள்பவர்கள் இப்படித்தான் சுருண்டு போவார்கள் என்பதற்கு அவனை உதாரணமாக காட்டுகிறேன்.
செல்வா, சிந்தை குளிர்ந்ததடா கண்ணே. நம் பரம்பரைக்கு ஏற்பட்ட களங்கத்தை நீதான் கழுவ வேண்டும்.
பரம்பரைக்கு ஏற்பட்ட களங்கம் பாண்டியன் முத்து விஜயனால் மட்டுமல்ல, பாதகி வசந்த சேனையாலும் தான். ஏமாந்த காலத்தில் வெற்றி முரசு கொட்டிய வெறியனை மட்டுமல்ல, உங்கள் இன்ப வாழ்வில் குறுக்கிட்ட வஞ்சகியையும் விட்டு வைக்காது இந்த வாழ்.
முதலில் நான் சொன்னதை செய் மனோகரா. அப்பாவிடம் அனுமதி பெற்று வா.
போர், பயங்கரமான போர், நமது நாட்டின் மானத்தை நிர்ணயிக்கும் போர். வீரர்களே தயாராகுங்கள், வீட்டுக்கு ஒருவர் புறப்படுங்கள், வாருங்கள் போருக்கு. போர், போர்.
வசந்தி, மாலையை எடுத்து வா. மனோகரா, மரக்குலத்தின் மகிமையை மாற்றார் உணரச் செய். எதிரியின் மமதையை மண்ணோடு மண்ணாக்கு.
என் கண்மணிக்கு நான் தான் வெற்றி மாலை சூட்டுவேன்.
ராஜப்பிரியா, வெற்றி பெறுவதற்கு முன் வெற்றி மாலை சூடிக்கொள்வது வீரருக்கு வழக்கமில்லை. போய் வருகிறேன் தந்தையே.
வெல்க, வாழ்க.
வசந்தி, கோபமா கண்ணே? மனோகரன் சிறுவன், மன்னித்து.
அவன் மீது எனக்கு கோபம் ஏற்பட்டதே இல்லை. அவன் என் ஆசை செல்வன், அன்பு திருமகன். அவன் என்னை வெறுக்கலாம், ஆனால் அவன் எனக்கு வெண்ணிலா, விண்மீன், கண்ணல் சார்.
பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் மகிழ வெற்றி வீரனாக வா மனோகரா.
அம்மா, வெற்றி பெற்றால் ரத்தன சிம்மாசனம் வரும், இல்லையேல் ரத்தம் தோய்ந்த இந்த வீரவாள் வரும் என் செய்தி கூற.
பௌத்தாயனரே, இரவே புறப்படுகிறீரா?
ஆமாம். ஏன்?
தந்திரமாக நடந்து கொள்ளும்.
அவனை திரும்பாமல் செய்து விடுகிறேன், நீங்கள் கவலை விடுங்கள்.
அவன் தலை என் காலடியில் கிடக்க வேண்டும்.
தலையை கொண்டு வந்தால் நமக்குத்தான் ஆபத்து. அவனை யுத்த களத்திலேயே கொன்று அவனுடைய போர்வாளை உங்களிடம் காட்டுகிறேன்.
ஆமா, பழியை பகைவர் மீது போட்டுவிட வேண்டும். மனோகரனின் சாவு மர்மமாகவே இருந்துவிடும்.
ஓ
உமக்கு 1000 பொன் பரிசு.
அம்மணி, நான் போர்வாளை கொண்டு வருவேன். தாங்கள் பொன்மூட்டையை.
பூரிப்பான செய்தி கொண்டு வாரும். பொன் என்ன, வைரங்களை அள்ளித் தருகிறேன்.
சரியம்மா.
ஜாகிரதை.
மன்னர் மன்னவா, மதல்கள் நாசம், பூரண கும்பம் முடிந்தது, எதிரிகள் முன்னேறுகிறார்கள்.
அப்பா, இந்த ரத்தன சிம்மாசனத்துக்காக இவ்வளவு ரத்தமா ஓட வேண்டும்?
ரத்தம் ரத்தம் என் நீச்சல் குளம். யுத்தம் எனக்கு ஒரு பொழுது போக்கு. இதை அறியாமல் மோதுகிறான் இந்த முத்து விஜயனிடம். மூர்க்கன்.
அரசே, ஆபத்து ஆபத்து! அலைகடல புகுந்து விட்டார்கள்.
எங்கே சேனாதிபதி? எங்கே அந்த சிங்க நெஞ்சர்?
புகழ் விளம்பு பெற்று விட்டார் வேண்டே, போர்க்களத்தில் மடிந்து விட்டார். வீர கொடி சாய்ந்தது.
இதோ புறப்பட்டு விட்டேன். எங்கே என் படைகள்? வாடா தம்பி, வாள் பிடிக்க தெரியாத வாலிபனே, வளைத்து விட்டோம் கோட்டையை என்று எண்ணிவிடாதே. வாடா.
கேள்விப்பட்டிருக்கிறேன் நீர் வீரர் வாழ்வீச்சிலே என்று.
வாழ்வீச்சிலும் கூடத்தான். வாடா.
அமைச்சரே,
அஸ்தமித்து விட்டதம்மா.
ஆ
வேந்தர் வெற்றி புன்னகையோடு வீர மரணத்தை அணைத்துக் கொண்டார்.
அப்பா,
அமைதியாயிருங்கள்.
அமைதி. தந்தை பிணமானார். கொடி சாய்ந்தது, முடி வீழ்ந்தது. வெற்றி கீதம். இன்றைக்கே முடிவு கட்டுகிறேன். இப்பொழுதே, இன்றிரவே.